இந்த பொண்ணு என்ன பண்ணுது? ஆர்த்தி கோயில் கோயில் குளம் குளமாக அலையுது.
ஆர்த்தியும் ஜெயம் ரவியும் ஒன்னா இருக்கும் போதே கெனிஷா கூட இவருக்கு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இருந்திருக்காங்க.
அதுதான் உண்மை. கோவாவில் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே ஆர்த்தியோட வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. மது மாது சூது இதுதான் இந்த சினிமாக்கார பயில்கள்லாம். அதனால் நல்ல விஷயம் தெரிஞ்சவனு சினிமாக்காரனுக்கு பொண்ணே தரமாட்டான். இதற்கு முன்பு பல கெனிஷாக்கள் அவருக்கு இருந்திருக்காங்க, மறைச்சிருக்காரு.
அதெல்லாம் தெரியப்படல.
இப்போ கெனிஷாவுக்கும் பல ஜெயம் ரவிகள் முன்னாடியே இருந்திருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, ஐசரி கே கணேஷ் அவர்களுடைய மகள் பிரீதா திருமணம் கோலாகலமா நடந்துச்சு நேத்து. இப்போ இந்த திருமணம் எப்படி பேசப்படுதோ அதை விட அதிகமா இந்த திருமணத்துக்கு வந்து ரவிமோகனும் கெனிஷாவும் பத்தி தான் இப்போ பூமா சோசியல் மீடியால பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆரம்பத்துல ஜெயம் ரவி அவர்கள் வந்து ஆர்த்தி அவ்வளோ பிளேம் பண்ணாரு. இப்ப அவரே வந்து இந்த மாதிரி ஒரு பொண்ணு கூட சுத்திட்டு இருக்காரே அப்படின்ற கேள்வி பல கேள்விகள் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, ஜெயம் ரவியை பொறுத்த வரைக்கும் jayam ravi வந்து ஆர்த்தியுடைய குடும்பம் ஒரு பெரிய பட தயாரிப்பாளர் குடும்பம். இந்த குடும்பத்தில் நீங்கள் ஆர்த்தியை திருமணம் செய்ததின் மூலம் நீங்கள் ஆர்த்தியுடைய அம்மா சுஜாதாவே ஒரு தயாரிப்பாளர், சின்னத்திரை தயாரிப்பாளர். jayam ravi வச்சு 2-3 படம் எடுத்தாங்க. படம் எடுத்ததில் பல கோடி நட்டம், பல கோடி இழப்பு.
லாஸ்
ஆனால் சினிமாக்காரன் என்ன நினைப்பாங்கன்னா, தான் வருஷம் ஒரு படம் கொடுத்துட்டே இருக்கணும், ஓடுதோ ஓடலையோ, பல கோடி கடனாயிரும். அதை பற்றிலாம் அவங்க கவலையே பட மாட்டாங்க. இப்போ தனுஷு, ஐஸ்வர்யா, ரஜினி போன்ற டைவர்ஸுக்கு காரணமே அதுதான். தனுஷு படம் ஓடுதோ ஓடலையோ, ஆனால் வருஷம் ஒரு படம் கொடுத்துட்டே இருப்பார். நீங்கள் 400 அப்படி படம் எடுத்து 4 கோடி ரூபா பட்ஜெட்டு, 5 கோடி ரூபா பட்ஜெட்டு. விக்னேஷ் சிவன் அதில் தான் நயன்தாராவை லவ் பண்ணார். அது 18 கோடி ரூபா செலவு. 4 கோடி பட்ஜெட் எவ்வளவு?
18 கோடி
18 கோடி. ஆமாம், 18 கோடி செலவு பண்ணி நயன்தாராவை லவ் பண்ணுறதுக்கு யாருடைய பணம்?
தனுஷோட பணம்.
தனுஷுடைய பணம். இப்போ தனுஷு கடன் ஆனார்னா நேராக கடன்காரன் எங்கே போய் நிற்பான்? ரஜினி வீட்டில் போய் நிற்பான். இப்படித்தான் அந்த சினிமா ஆட்களை பொறுத்த வரைக்கும். அப்போது இதே நிலைமை வந்துடக்கூடாது. யாருக்கு? ஆர்த்தியுடைய 2 பசங்களுக்கு. எதிர்காலத்தில் அப்போ படம் ஓடலை, பணம் இல்லை, கஷ்டம், சிவாஜி வீடு ஏலம் போயிருச்சு, சிவாஜி மானமும் ஏலம் போயிருச்சு, அன்னையெல்லாம் ஏலம் போயிருச்சு. பிரபு கேட்டால் ராம்கோட் வாங்கிக்கிறார், ராமகுமார் கேட்டால் பிரபு வாங்கிக்கிறாரு. கடன் கொடுத்த மார்வாடி யார்கிட்ட போவான்? நேராக கோர்ட்டுக்கு போயிட்டான். கோர்ட்டு சொல்லிருச்சு, அப்போ காசு கட்டுங்க, எங்கள் அண்ணன் வாங்கட நான் கட்ட மாட்டேன். அப்போ ஏழை மட்டும் ஏலத்தை விட்டு எடுத்துக்கிட்டான். இப்போ சிவாஜி வீடு
ஜப்தி.
சிவாஜியினுடைய அடையாளமே இல்லை. அந்த வழியாக போக்கோடு போகும்போதெல்லாம் சிவாஜி வீடுன்னு பார்த்துட்டு போவான்.
அது ஒரு நினைவாக இருந்தது. இப்போ அதை மார்வாடி இடித்து இடித்து கட்ட போகிறான். கட்டினானா அது ஜெயின் இல்லமாக மாறிடும். சிவாஜி இல்லை யார் இல்லாமல் மாறிடும்? பிரதாப் சிங் ஜெயின், குல்சார் ஜெயின்னு மாற்றிடுவான். மாற்றி அங்கே பானிபூரி விற்றுருவான். அப்போது இதே நிலைமை ஆர்த்தியுடைய குழந்தைக்கு வரக்கூடாதுன்னு அவங்க குடும்பம் என்ன பண்ணுறாங்க, படம் எடுப்பதை நிறுத்தி விட்டார்கள்.
ஆனா jayam ravi என்ன சொன்னாருன்னா, எனக்கு சம்பளமே கொடுக்கல, மாமியாரா இருந்தாலும் சம்பளம் கொடுக்கணும்ல அப்படின்னு சொன்னாரு ஐயா அவரு.
இல்லைம்மா, மாமியார், மருமகன், மனைவி, ரெண்டு குழந்தைங்க எல்லாருக்கும். சுஜாதா என்ன பல கோடி சம்பாதிச்சுட்டு எங்கே எடுத்துகிட்டு போக போகுது அந்த அம்மா? மகளுக்கு தானே, மகள் வழி பேரனுக்கு தானே. இப்போ ரஜினி வந்து பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சிருக்கார். ரஜினியும் லதா ரஜினிகாந்த் ரெண்டு பேரும் மல்டிப்ளை. பனியன் கொண்டு வந்து தொண்டம் கொடுத்தா அந்த அம்மா பிளாக்கில் விற்றுரும். டெய்லி சினிமா கம்பெனி ஃபோன் பேசி, என் புருஷன் சும்மா வீட்டில் இருக்கார், கால் சீட் இருக்குது, கால் சீட்டு விற்கும். ரஜினி வந்து ரஜினியை ஏடிஎம் மிஷினாக தான் அந்த அம்மா வச்சுருந்து. இப்போ ஏடிஎம் மிஷின் எல்லாம் பணம் தீர்ந்து போச்சு, ஒருத்தனை பணம் எடுக்க வரமாட்டேங்கிறான். ரஜினி சினிமாவில் ஓய்வு. ஆனால் தனுஷை நம்பி எத்தனை கோடி கடன் கொடுக்குறதுக்கு தயாராக இருந்தான். ஏன்? ரஜினியுடைய பணம் 2000 3000 கோடி இருக்குது. இப்படி தான். அப்போ ரஜினி சம்பாதிச்ச பணம் யாருக்கு? ரெண்டு பிள்ளைகளுக்கு தான், ஐஸ்வர்யா சௌந்தர்யாவுக்கு தான். அப்போ கடன்காரன் நம்பி கடன் கொடுப்பான் யாருக்கு? தனுஷுக்கு. அப்போது கடனாகி ஓட்டாண்டி ஆகி தெருவுக்கு வந்து பல தயாரிப்பாளர் தெருவில் சுற்றிட்டு இருக்கான். அதே இல்லாமல் வந்துடக்கூடாதுன்னு தான் மகளுக்கு தனுஷை டைவர்ஸ் வாங்கி அந்த அம்மா செக்யூரிட்டி பண்ணிடுச்சு. இப்போ பல ஆயிரம் கோடி தனுஷ் ஐஸ்வர்யாவுடைய பசங்களுக்கு எதிர்காலத்துக்கு தேவையான பணம் இருக்குது. இதே நிலைமை தான் சுஜாதா எடுக்குது. சுஜாதா என்ன பார்க்குது? இவர் படம் எடுத்து படம் எடுத்து கடைசியில் பார் சிங்கர்கிட்ட போயிடுவார். இந்த குழந்தைங்க எதிர்காலம் சென்னையில் உயிர் வாழ்வதற்கு பல கோடி இருந்தால் தான் அவங்க லைஃப் ஸ்டைலுக்கெலாம் வாழ முடியும்.
ஐயா ஆரம்பத்துல jayam ravi என்ன சொன்னாரு, விவாகரத்து விஷயம் வரும்போது என்ன சொன்னாரு, கெனிஷாவை பத்தி பேசும்போது அவங்க என்னுடைய தோழி, அவங்க கூட நான் டிராவல் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னாரு. தோழி கூட மேட்சிங் மேட்சிங்கா ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு திருமணத்துக்கு வந்திருக்காரு. இது எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க ரிலேஷன்ஷிப்பை வெளிப்படையா சொல்லணுன்றதுக்காக தான் அவர் கூட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஜெயம் ரவிக்கு வந்து இரண்டாவது திருமணம் கெனிஷா கூட நடக்குமா?
இல்லைம்மா, இப்போ என்ன ஆர்த்தி வந்து கோர்ட்டில் மனவிலக்கு இன்னும் கொடுக்கல, டைவர்ஸ் கொடுக்கல, நடந்துட்டுருக்கு.
ஆமா, நடந்துட்டு இருக்கு. அப்படி நடந்துட்டு இருக்கும் போதே இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம், அப்போ இவரை பொறுத்த வரைக்கும் ஏன் இப்படி பண்ணுறாருன்னா, அந்த குழந்தைகளையும் மனைவியும் ஒரு வகையாக அழுத்தம் கொடுக்கணும், அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும். ஒரு டிப்ரெஷன் ஆயிடுச்சுன்னா தனக்கு டைவர்ஸ் கொடுத்துருவாங்க. அந்த பார் பாடகி கெனிஷாவோட போய் கோவாவோட பார்ல உட்காந்துக்கலாம்னு முடிவு பண்ணுறாரு.
அப்ப ஆர்த்தி கிட்ட சீக்கிரமா டிவோர்ஸ் கிடைக்கணும்ன்றதுக்காக தான்.
அதே தான் வேற எந்த நோக்கம் இல்லை. அந்த பொண்ணு என்ன பண்ணுது, ஆர்த்தி கோயில் கோயில் குளம் குளமாக அலையுது. மனுஷன் காப்பாற்ற முடியாது, கடவுளாவது காப்பாற்றி அந்த அளவுக்கு நல்ல புத்தி. வீட்டில் எல்லா பெண்களும் அப்படித்தானே, குடும்பம் கெட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிற பெண்கள் பூரா என்ன பண்ணுவாங்க, கடவுள்கிட்ட போய் கும்பிடுவாங்க. அந்த அம்மா தமிழ்நாட்டில் இருக்கிற கோயிலெல்லாம் போயிடுச்சு, ஆந்திரா கர்நாடகா எல்லா கோயிலும் போய் முடிஞ்சது. இப்போ நீ போனால் எங்கேயாவது வட இந்தியா கோயிலுக்கு அத்தனை கோயிலுக்கு அந்த போய் அழுது நியாயம் கேட்குது.
அப்ப ஐயா ஆர்த்தியும் ஜெயம் ரவியும் ஒன்னா இருக்கும் போதே கெனிஷா கூட இவருக்கு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கா?
அதுதான் உண்மை. ஏன்னா இவர் அடிக்கடி எங்கே போயிடுவார்னா கோவா போயிடுவார்.
கோவா.
கோவாவில் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே ஆர்த்தியோட வாழ்ந்துட்டு இருந்திருக்கார்.
இப்படிலாம் பண்ணிட்டு ஆர்த்தி தான் சந்தேகப்பட்டாங்கன்னு வேற சொல்லிட்டு இருந்தாரு ஐயா இவரு.
இல்லைம்மா, அதாவது ஆர்த்தி குடும்பத்தையும் டேமேஜ் பண்ணுவதற்காக சில போலி நிருபர்கள் இருக்கான். அவங்களோட காசை கொடுத்து அது பெருசு பண்ணுறது. நீங்கள் நாட்டில் பல கூலிப்படைகள் உருவாயிட்டான். அவர்கள் என்ன பண்ணுவான், காசை வேண்டி எதை வேணால் பொய்யை உண்மைங்குவான், உண்மையை பொய்யுங்குவான்.
காசை வாங்கிட்டு கொலை பண்ணுவாங்க.
அதே போல தான் இந்த ஆர்த்தி டேமேஜ் பண்ணுறதுக்கு என்கிட்டயே ஒரு டீலிங் வந்தது, ஏதாவது பண்ணுங்க, நான் விரட்டி விட்டேன்.
நிஜமா தான் சொல்றீங்க?
ஆமாம், பொய்யாவா சொல்கிறேன். அப்போது இது வந்து இந்த திரைப்பட தொழிலில் ஒரு வகையான மன நோயாளிகள் இவங்கெல்லாம்.
சாதாரணமான விஷயம்.
ஒன்றுமே இல்லாமல் தானே பில்டப் பண்ணுவான்.
அப்ப ஆர்த்தி தான் ரொம்ப அப்பாவின்னு சொல்லலாமா?
அப்பா இப்போ எப்பவும் பெண்கள் தான் பாவம் தானே, பெண்களை ஈஸியாக ஏமாத்திடலாம். ஆண் ஆதிக்க சமூகம் பெண்களை ஈஸியாக ஏமாத்திட்டு போயிடுவான்.
ஐயா ஆர்த்தி நேத்து ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, புதுசா முளைச்ச உறவு வந்த உடனே பழைய உறவு இவருக்கு செங்கலா தெரியுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம என்னுடைய இரு மகன்களுக்காக மட்டும்தான் நான் அமைதி காத்துட்டு இருக்கேன், அவரை மாதிரி என்னாலையும் பண்ண முடியாது, நான் ஒரு அம்மா ஸ்தானத்துல இருந்து யோசிக்கணும் அப்படின்னு ரொம்ப உருக்கமா போட்டிருந்தாங்க அந்த பதிவு.
ம் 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 இல்லை, உண்மை அதுதானே. அந்த பொண்ணை சொல்லுகிறது எல்லாமே 100%. இதே போன்ற பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த திரைப்பட கழிவறைகள் மூலம். பல குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு. இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு பொது ஒழுக்கம் என்னன்னே தெரியாது. மது மாது சூது இதுதான் இந்த சினிமாக்கார பயில்கள்லாம். அதனால் நல்ல விஷயம் தெரிஞ்சவனு சினிமாக்காரனுக்கு பொண்ணே தரமாட்டான். அங்கே நல்லவர்களை பார்க்கவே முடியாது. மது விருந்து குடி கூத்து கும்மாளம் இதுதான். அப்போ இது போன்ற நபர்கள் மொத்தமாக இருக்கக்கூடிய இடம்தான் இந்த திரைப்படத்துறை. இந்த திரைப்படத்துறையை தேர்ந்தெடுத்து ஆர்த்தியுடைய அம்மா சுஜாதா ஜெயம் ரவிக்கு திருமணம் செய்து கொடுத்தது ஒரு பெரிய வரலாற்று தவறு. இனி இதை பார்த்தாவது பல பேர் திருந்தணும்.
ஆனா இப்போ
சினிமா அந்த கிளாமர் சதை கவர்ச்சிக்கு அப்போ பலியாகக்கூடிய விட்டில் பூச்சிகள் பெண்கள் பல ஆயிரம் பேர் இருக்காங்க.
அது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த jayam ravi ஆர்த்தி குடும்ப விவகாரம் பல பேருக்கு பாடமாக அமைய வேண்டும். பல பெண்களை இனிமேல் யாரும் ஏமாற்றாமல் இருப்பதற்கான ஒரு பெரிய மைல்கல்லாக இது பார்க்கப்பட வேண்டும்.
ஐயா ஆர்த்தி ஐயா ஆர்த்தி அவங்களோட அறிக்கையில இறுதியா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சட்ட ரீதியா நாங்க விவாகரத்து பண்ற வரைக்கும் நான் aarthi ravi தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இன்னொரு பக்கம் jayam ravi வந்து இவங்களை தாழ்த்தணும் அப்படின்றதுக்காகவே பணப்பை புடிச்சவங்க, சந்தேக புத்தி இருக்கவங்க, இவங்க கிட்டலாம் மனுஷங்க வாழவே முடியாது அப்படின்லாம் ரொம்ப பிளேம் பண்ணாரு ஐயா. இது யார் பக்கம் தான் நியாயம் இருக்கு?
இல்லைம்மா, அதாவதுமா ஜெயம் ரவியை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்ம கெனிஷா விஷயத்தில் நேராக பார்க்குறோம். இதற்கு முன்பு பல கெனிஷாக்கள் அவருக்கு இருந்திருக்காங்க, மறைச்சிருக்காரு.
அதெல்லாம் தெரியப்படல.
இப்போ கெனிஷாவுக்கும் பல ஜெயம் ரவிகள் முன்னாடியே இருந்திருக்காங்க. கெனிஷாவுக்கும் பல ஜெயம் ரவிகள், ஜெயம் ரவிக்கும் முன்னால் பல கெனிஷாக்கள்.
அவங்களும் திருமணமாகி விவாகரத்தானவங்க தான்.
அப்போ இது போன்ற நபர்கள் வாயிலிருந்து என்னைக்கு நேர்மை உண்மை எப்படி வரும்? அந்த அம்மா ஒரு தாய்மை ஸ்தானத்தில் ரெண்டு குழந்தைங்களை ஆளாக்கணும், அவர்களுக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. ஆனால் ஜெயம் ரவிக்கு அந்த எதிர்காலமே அவன் அப்பங்கிற ஸ்தானத்திலே இல்லை. அந்த குழந்தைகளுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு நீங்கள்
சொந்த பிள்ளைங்களே தனித்து விட்டுட்டாரே ஐயா இப்படி.
அப்போ இந்த நபர் சமூகத்தால் புறக்கணிக்கப்பட வேண்டியவர். இது மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக அமையணும். தன்னுடைய பேரையே மாற்றிக்கிட்டார் ஜெயம். ஏன்னா ஜெயம்னு படம் எடுத்தது இவங்க குடும்பம் தான். அதுதான் ஜெயம்.
அதற்காகவே மாத்திட்டாரா?
ஜெயம் ரவின்னு. அதுக்கு பல பல கோடி ரூபாய் அந்த படம் இழப்பு, நட்டம். இப்படி திரைப்படத்துறையை பொறுத்த வரைக்கும் மனிதாபிமானம்னா என்னன்னே தெரியாது. இது போன்ற நபர்களை நீங்கள் சமூகம் புறக்கணிக்க வேண்டும் என்பதுதான் வேண்டுகோள்.
ஐயா jayam ravi அவர்கள் வந்து இப்போ என்னதான் வந்து கெனிஷா மேல அவருக்கு ஆசை இருந்தாலும் கூட, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு ஆசை இருக்கட்டும், நீங்க எப்படி வேணா போங்க, ஆனா உங்களை நம்பி ஒரு 2 குழந்தைங்க இருக்காங்கல்ல, 2 மகன்கள் இருக்காங்கல்ல, அவங்கள கூட உங்களால பார்க்க முடியலையா? அப்பான்றது வந்து உறவு கிடையாது, அது ஒரு கடமை அப்படின்னு ரொம்ப உருக்கமா சொல்லியிருந்தாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு அப்பாவா jayam ravi இப்படி பண்றதை எப்படி பார்க்க முடியுது?
இல்லைம்மா, அது வயது முதிர்ச்சி உள்ள ஒரு நபர். jayam ravi ஏதோ 10 வயசு 15 வயசா இல்லை, இப்போ அந்த குழந்தைகளுக்கே 15 வயசு ஆகிப்போச்சு,
14 10 வயசு ஆகுது.
14 10 வயசு ஆச்சு. அப்போ 14 வயது உள்ள ஒரு சிறுவனுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு அதை கடந்து வந்தவராக தான் இருந்திருப்பார் jayam ravi. அப்போ அதை தான் கடந்து வந்த பாதையை சிந்திச்சு பார்க்கணும். தன்னுடைய அப்பா மோகன் எப்படி 14 வயசில் 10 வயசில் jayam ravi எப்படி வளர்த்திருப்பார், எப்படி அந்த அன்பு பாராட்டியிருப்பார். நம்ம குழந்தைகளை அப்படி தானே பார்க்குறோம்.
அப்போது உலகத்திலே விலை மதிப்பற்றது கிடைக்காத அன்பு ரெண்டு பேர் ஒன்று அன்பு தான். தாயும் தகப்பனும். தாயிற் சிறந்த தந்தை சொல்மிக்க இதுதான்.
கோவிலும் இல்லை, மந்திரம் இல்லை.
அந்த வயசுல தாயும் இருக்கணும், தகப்பனும் இருக்கணும். நீங்கள் ஐரோப்பா நாடுகளில் நீங்கள் சிங்கிள் பேரண்ட்டு குழந்தைங்க இருக்குல்ல, அதுக்கு அந்த நாட்டில் அனைத்து சலுகைகளும் கொடுக்கப்படும். ஒரே பேரண்ட் தான் இருக்குன்னா அந்த குழந்தை சமூகத்தில் ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரணும்.
மகன்கள் கூட வேணாம்னா அப்ப கெனிஷா கூட உல்லாசமா இருக்கிறதுக்கு தான் jayam ravi விரும்புறாரா?
வேற என்ன இந்த கழிச்சடைகள் இப்படி தான் இருக்கான். இதில் என்னத்தை போய் நம்ம இதை ஆராய்ச்சி பண்ண முடியும்? கழிசடைகள் தான், வேற என்ன? அதான் இவன் இந்த ஆளுடைய படத்தை எவனும் பார்க்கக்கூடாது, இது புறக்கணிக்கணும்.
புறக்கணிக்கணும்.
இதுதான் அவருக்கு கொடுக்குற தண்டனை. ஒழுக்கமாக, அதாவது சமூக சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஒருத்தன் தான் கலைஞன். கலை மக்களுக்கானது. மக்களுக்கு நீ என்ன சொல்லிக் கொடுக்க போற? இப்படி ஒரு பாரில் பாடுறவங்க கூட குடும்பம் நடத்திட்டு பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டுட்டு பையன்லாம் ஏக்கமா அப்பா வருவானா பள்ளிக்கூடத்துல அந்த குழந்தைய கேட்பான். அப்போ நீ என்ன ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்குற? சினிமாவில் என்ன சொல்லிக் கொடுப்ப? ஜெயம் ரவியுடைய அந்த பேரையே மக்கள் தூக்கி தூர வீசணும்.
ம்.
அதுதான் இது போன்ற நபர்களுக்கு மக்கள் கொடுக்கக்கூடிய கடுமையான தண்டனை. அதை கொடுக்கலைன்னா அவர்கள் திருந்த மாட்டான். இந்த மக்களும் முட்டா பய 200 ரூபாய்க்கு ஓட்டு போடுறவனா இருக்கிற வரைக்கும் தான் இவர்களை போன்ற திரைப்பட நடிகர்கள் மக்களுக்கு அறிவு ஆசான், அடுத்த முதலமைச்சர்னு அங்கிருந்தானே வர்றான். திரைப்பட கொட்டைகளிலிருந்து தானே இந்த கோடம்பாக்கம் கழிசடைகள் கழிவறைகள் பூரா வருது. அப்போ இது ஒரு பாடமாக இருக்கணும் மக்களுக்கு.
ம். ஐயா, jayam ravi kenishaa உறவு குறித்து சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் ஐயா. நன்றி.
நன்றி, வணக்கம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.